பா சீரியஸா மாப்ள பாத்துட்டு இருக்கீங்களா ஆமா அந்த தத்தி வீட்ல சுமத்துனா இருக்கா அவன கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க இங்க அனுப்ப வேண்டியதுதானே பா நான் எல்லாரும் இந்த வீட்டை யோசிச்சு பாத்தீங்களா யாருப்பா டைம்க்கு மாத்திர தருவாங்க இந்த வீட்ல சுத்தமா பாத்துப்பாங்க சரி அதெல்லாம் விடுங்க உங்களுக்கு யாருப்பா ருசியா சமைச்சு போடுவாங்க இப்ப சொன்னியமா இதெல்லாம் என்னைக்காவது நீ பண்ணிருக்க இனிமே பண்ணலாம்னு இருந்தேன் இனிமே பண்ணலாம் இருக்கியா போ சரி நல்ல மாப்பிள்ளையா பாருங்க மீ அப்பா என்ன காலையில உட்காந்து மும்முரமா அவளுக்கு மாப்பிள்ள பார்த்துட்டு இருக்காரு ஆமா என்ன இப்போ இல்ல சின்ன குழந்தை அவளுக்கு கல்யாணம் ஆகுது அடுத்து எனக்கு தானே முதல்ல அவளுக்கு முடியட்டும் அப்புறம் உனக்கு பாக்கலாம் சரி யாரு என்ன மாப்பிள்ள புரியல அவர் பாட்டுன்னு ஏதோ பாத்துட்டு இருக்காரு என்ன காலையில தான் எலியும் பொடியுமா அடிச்சுட்டு இருந்தீங்க இப்போ என்ன பாசம் பொங்குது என் தங்கச்சி அவ லைஃப் மேட்ரு சும்மா விட்டுற முடியுமா சரி அவர் யாரை மாப்ளே பாக்குறாரோ டீடைல்ஸ் அனுப்பு சொல்லு வாட்ஸ்அப்ல நீ போய் கேளண்டா மீ அவர் நை எதுனா எதுنا பேசுவாரு செல்ல விசாரிக்கிறேன் அனுப்பு சொல்ல அவரை சரி நான் கேட்டு அனுப்புற போ ம் மீ ஒரு பூஸ்ட் எடுத்துட்டு வரேன் போ ம் ஏய் சீக்கிரம் வா சனியம் ஏய் கதவு மூடு அண்ணா ம் யோசிச்சு பாரு நான் இல்லாம இந்த சீட்ல இனிமே யார் உட்காருவா இத்தனை வரைக்கும் ஒரு பன்னி உட்காந்து இனிமேட்டு ஒரு அழகான அண்ணி உட்காரோ முட்டி ஏறு எங்க போனோம் நேரா போ சொல்றேன் ஐ பிக் பாஸ் ஏ என்ன பிக் பாஸ்ல பாத்துட்டு இருக்க நான் ஐபிஎல் மேட்ச் போறேன் ரிமோட் கொடு டேய் கண்ணு தெரியல நான் இங்க பாத்துட்டு இருக்கேன் ரிமோட் ஏ அத தரமுடியே போ

ம் ஏ ரேஷு என்னடா குடிக்கும் தண்ணி ஆஹ் இல்லல்ல பரவாயில்ல நானே போய் எடுத்துக்கிறேன் நாளைக்கே நீ வேற வீட்டுக்கு போனதோ எல்லாம் நான்தான் பார்த்துக்கணும் பழக்கிறேன் இப்போ போ போடா அப்பா என்ன வெயிலு அப்பா அவன் தேவ இல்லாம வெறுப்பேத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்கான் டேய் சும்மா இருக்க மாட்டியா எப்ப பாரு வீட் சடவளத்துக்கிட்ட நீ போம்மா இன்னி சண்டை போட மாட்டான் டேய் தாகமா இருக்கு தண்ணி எடுத்துடு வா மேனா நானே எடுத்துக்கறேன் என்னரதால கொஞ்ச நாள் வீட்டை விட்டு போக போறதنا ம் சந்திரு உன் தண்ணி எடுப்பா அப்பா ம் காணோ ம் டேய் ஏர்மா ஏன் பைக் ரெடி பண்ணிட்டு இருக்க இன்ஜின் கேட்டி வைக்க பிளான் போடுறியா இல்ல அண்ணா ஓ வண்டி இல்ல அத அண்ணாவா நீ இப்ப எல்லாம் பேச மாட்டீங்க எதுக்கு நீ ஐஸ் வைக்கறீங்க வாங்க வாங்க ஒரு நிமிஷம் வா இப்ப எதுக்கு நீ எனக்கு ஐஸ் வைக்கற அண்ணா அண்ணன்னலாம் கூப்பிடாத ஆக்கோட இருக்கு டைரக்ட்டா மேட்டர்க்கு வா எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்னா நீ தானே பேசணும் அப்பா கிட்ட ஐம் ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீயா எனக்கு இப்ப டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது நீ இப்ப கல்யாணம் பண்ணிட்டு போனதான் அடுத்து நான் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆக முடியும் புரியுதா சரி இவ்வளவு பேசுறியா எனக்கு என்ன சேர்த்து வச்சிருக்க உன் கல்யாணத்துக்கு நான் நீ சேர்த்து வைக்கணும் அப்ப சொத்துல பாதி கூட உனக்கு சொத்துல பாதி தந்து பெரிய விஷயம் இதுல நீ சொத்துல வேற பாதி கேக்குறியா முதல்ல நீ இந்த வீட்டு பொண்ணே கிடையாது உன் அப்பா குப்பத்துல இருந்து தீங்க வந்து சனி உனக்கு கல்யாணமே ஆகாதுப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சொல்கிறா தான் நானும் ரேஷ்மியாக பேசிட்டு இருந்தோம் அதுக்குள்ளேயே எதுக்குப்பா அவளுக்கு கல்யாணம் டேய் நீ என்னோட அவ கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க அது இல்லைப்பா இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது இன்னும் கொஞ்சம் நாள் நம்ம கூட இருக்கட்டுமே டேய் மாப்பிள்ளை நல்ல இடம் பார்க்க லட்சணமாக இருக்கார் நல்ல வேலையிலையும் இருக்கார் நம்ம ரேஷ்மிக்காக்கு கரெக்டாக இருப்பார் அதான் சரி அதெல்லாம் சரிப்பா பட் இருந்தாலும் டேய் உனக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புகிறேன் போய் பார் உனக்கு பிடிக்கும் ம் சரி